எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ரோட் சைட் மசாலா சுண்டல் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே வந்து பச்சை பட்டாணி வந்து ஒரு கப் வந்து ஊற போட்டிருந்தேன். ஈவினிங் வந்து நல்லா ஊறி இருந்துச்சு. அதை வந்து குக்கரில் வந்து கழுவி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து வேகிறதுக்காக வந்து தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை அப்படின்னா ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு கேஸில் வச்சுக்கிறேன். ஒரு நாலு விசில் வரட்டும். குக்கரை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ளே வந்து நாம் வந்து தேவையான மசாலா வந்து அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து அரை பெரிய வெங்காயம், கூடவே வந்து மீடியம் சைஸ் ஒரு சின்ன தக்காளி, ஒரு கையளவு கொத்தமல்லி, நாலு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துப்போம். உங்ககிட்ட வந்து கசகசா இருந்துச்சுன்னா கசகசா சேர்த்துக்கோங்க. கூட வந்து கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயமும் மேலே டாப்பிங்ஸுக்கு போடுறதுக்காக வெங்காயம் வந்து நான் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு வந்து வெங்காயம் வந்து அதிகமாக போ போடுறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். ப்ரெஷர் அடங்குனதை வந்து திறந்து பாருங்கள். பட்டாணி வந்து நல்லாவே வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு வந்து தனியாக வந்து தோல் உரித்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மேலே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதை வந்து கொஞ்சம் தாராளமாகவே வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வந்து பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்ததையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம், நான் சேர்க்கலை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தளவு வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சாம்பார் தூள் தான் மெயினு. அது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பச்சை வாசம் போனதும் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பச்சை பட்டாணி வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
பச்சை பட்டாணி வேக வைக்க யூஸ் பண்ண தண்ணியையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டதும் தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த மசாலா சுண்டல் வந்து நல்லா வந்து கெட்டியாகிறதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். கடைசியில் வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சுண்டி வரட்டும் ஓரளவுக்கு. பாருங்கள், இந்த பதத்தளவு வந்ததும் வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறும்போது வந்து நல்லா கெட்டியாகும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியில் வந்து இன்னொரு கடாயில் வந்து நான் பூரி போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் வந்து செஞ்சு வச்சுருக்க மசாலா சுண்டலை வந்து ஆட் பண்ணிவிட்டு டாப்பிங்ஸுக்கு வந்து வெங்காயம், கேரட், பூரி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மிச்சர் கூட ஆட் பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு வந்து சுண்டி வந்துருச்சு. நாம் இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.